அவர் இறந்துட்டாரு.
ம்.
இறந்தடைக்கு நடந்த உண்மை சம்பவம் என்னன்னு தெரியணும் உங்களுக்கு.
ம்.
இறந்த அன்னைக்கு நடந்த கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க அடக்கம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உலகத்துல சந்து பொந்து முடக்கம் தெரியாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு அவருடைய புகழ் பரவி போச்சு. அந்த இடத்துக்கு யார் யாரு தேடி போறாங்களோ, எத்தனை நடிகர், நான் இப்போ வந்து இன்னைக்கு வேணுமா சொல்லலாம், நடிகர் வந்து ஃபேமஸ் ஆனாங்கன்ட்டு. சூர்யா சார்லாம் நிறைய டைம் வந்திருக்காரு. நான் இருக்க அன்னைக்கு யோகி பாபு சார் ஐயா வந்தார்.
ம்.
இது மாதிரி நிறைய இவங்கெல்லாம் இப்போ புதுசாக வந்தாங்க.
ம்.
ஆனா சூர்யாவல் சார்லாம் வந்து இவருடைய மகத்துவம் என்னன்னா, அந்த கோயில்ல புனர்பூச நட்சத்திரத்து அன்னைக்கு தான் வந்து மேக்சிமம் பெரிய அவருடைய அந்த குரு பூஜை விழாங்கிறது அப்பதான் நடக்கும்.
ம்.
அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரங்கிறது அவ்வளவு வேல்யூபுளான நட்சத்திரம். அப்ப யார் யாரு இந்த சித்தரை வழிபட்டா கிருத்திகை, உத்தரம், உத்தராடம் இந்த நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையோ கணக்கம்பட்டி சித்தரை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க.
உத்திரம், உத்திராடம். ம்.
இதுல என்ன ஒரு நீங்க ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, எப்பயுமே நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தெற்கு மேற்கு உயரமாக இருந்தா அந்த இடம் டெவலப் ஆகும்.
ம்.
கணக்கம்பட்டி மூட்டைகளோட சாமிகளுடைய இருக்கக்கூடிய அந்த ஆசிரமத்துக்கு பழனி மலையுடைய முருகனுடைய கோபுரம் மிகப்பெரிய அளவுக்கு பெரிய மலை இருக்கும். அப்ப தெற்கு மேற்கும் இயற்கையாவே உயரமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் குரு நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்காரங்க கெட்டியா பிடிச்சிங்க அவரை.
ம். ம்.
முதல் தரத்துல அவர் எதுக்கு நீங்க கெட்டியா பிடிக்கணும்னா, ஒருத்தர் ஐயா எனக்கு வயிற்றுல வந்து ஒரு கட்டி இருந்தது, அது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கட்டி இருந்தது, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்றதுக்கு உண்டான ஆயத்தமெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கிடையில ஒரு ஆன்மீகவாதி சொன்னாரு, நீங்க மூட்டை சாமிகளை போய் தரிசனம் பண்ணிட்டு நீங்க ஆஸ்பத்திரிக்கு போங்க, உங்களுக்கு அது ஒரு சாதகமா இருக்குன்னு சொன்னாரு.
ம். ம்.
நானும் அதே மாதிரி மூட்டை சாமிகளை போய் பார்த்தேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்துக்கலாம்டா போடா அப்படின்ட்டாரா.
ம்.
அவர் போய் அவரை தரிசனம் பண்ணி எல்லாம் பார்த்து பண்ணதுக்கு அப்புறம் மறுக்கு போய் ஸ்கேன் பண்ணிருக்காப்புல. அவரு இறந்துட்டாரு.
ம்.
இறந்தடைக்கு நடந்த உண்மை சம்பவம் என்னன்னு தெரியணும் உங்களுக்கு, எல்லாத்துக்குமே தெரியணும், இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியணும்.
ம். ம். ஆமா.
இந்த மூட்டை சாமிகளுக்கு அவருக்கு வந்து பெரிய படை, இந்த பணப்படை, இந்த பண பொருளாதாரத்தில் இருக்காங்கல்ல, இந்த சிங்கப்பூர் மலேசியாவில் இவங்கெல்லாம் ஒரு பெரிய படை.
ம். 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 ம்.
இந்த பக்க சைடில் இருக்கிறது ஒரு பெரிய படை. அவருக்கு வந்து ஆல்ரெடி ஆய்க்குடி ரயில்வே ஸ்டேஷன்கிட்டயே நீங்கள் ஆப்போசிட்டில் போனீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசிரமம் கட்டியிருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா இன்றைக்கும் தெரியும்.
ம். ம்.
அந்த ஆசிரமத்தை கட்டினவங்க வந்து எல்லாமே அந்த பெரிய வெளி ஆளுங்க, இந்த ஏரியாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் வெளியே வசதி படைச்சவங்க அவர் மேல் இருக்கிற பற்றுதல்ல கட்டினது.
ம்.
அந்த கோயில் கட்டுனதுக்கு, இவருடைய கோயிலில் கட்டினதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு 48 நாளைக்கு அந்த ஊருக்கே அந்த வசதி படுத்த மவராசன் சோறு போட்டாப்புல
புண்ணியம் புண்ணியம் அவருக்கு. ம்.
அவரு போட்டாரு.
ம்.
இவரு இங்க கணக்கம்பட்டியில மோகன் ஐயாவுடைய தோட்டத்துல தான் அவரு அங்க இருந்தார்.
ம்.
இறந்த அன்னைக்கு நடந்த கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரை இங்க புதைக்கிறதா அங்க புதைக்கிறதா,
ம்.
அந்த ஆளு மீறினாலு இவங்க உள்ளூர்,
ம். ம்.
இது எங்க புதைக்கிறதுன்னு தெரியல.
ம்.
விட்டா அவங்க என்ன வேணாலும் பொருளாதார ரீதியில பண்றதுக்கு தூக்கி போடுறதுக்கு. அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் இறந்த அன்னைக்கு மூளை மூளைக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போலீஸு, ஏகப்பட்ட பஸ்ஸு, மக்கள் கூட்டம் அவ்வளவு.
ம்.
அங்கங்க முற்றோதல், திருவாசகம், கந்தசஷ்டி கவசம், இப்படி அந்தந்த குழு நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, கந்தசஷ்டி குழு, திருவாசகம் குழு, முற்றோதல் குழு, அவங்க அவங்க அவங்களுடைய பஜனைகளும் பூஜைகளும் சாப்பாடும் திருவிழா மாதிரி நடக்குது அவருடைய அந்த சடங்கு.
ம். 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 ம்.
இதுல என்ன ஒருனா, இவருடைய அவர் உடலை இங்க அடக்கம் பண்றதா அங்க அடக்கம் பண்றதா, இது ஒரு பெரிய 3 நாள் பஞ்சாயத்து நடந்தது.
ம். ம்.
2 நாளைக்கு மேல பஞ்சாயத்து நடந்தது.
ம்.
தாசில்தாரு, கலெக்டரு, பெரிய பெரிய ஆளுகள் எல்லாருமே வந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா நம்ம அங்க இருந்தனால இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். அப்ப நைட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கு அவரை எங்க அடக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறது இவரெல்லாம் பேசி ஃபைனல் பண்ணி நம்ம கடைசியில் அவர்கிட்டயே ஒப்படைப்போம்ல, குலுக்கி போட்டா எங்க வருதோ அங்க பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
நைட்டு 7:30 மணி டைம் தெரியலனா உண்மையாலுமே இது ஒரு பெரிய மிராக்கல்.
ம்.
ஊரே வந்து இங்கே தாங்கிறாங்க, அவங்க பூரா அங்கே தாங்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய டீம் இருக்காங்க செல்வாக்கோட.
ம். ம்.
அவங்க அந்த இடத்துக்கு கணக்கம்பட்டி சார்ந்த அந்த அங்கே இருக்கிறவங்க எல்லாமே அவங்களுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் கேட்டு இங்கே தான் அவருடைய தோட்டத்தில் தான் அடக்கம் பண்ணணுங்கிறது ஃபைனல்.
ம்.
இருந்தாலும் அவங்க போர்சல் மூட்டசாமி கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. உத்தரவு கேட்ட உடனே அவர் குழுக்கள் வந்து மோகன் ஐயா தோட்டத்துக்கு தான் விழுந்தது. கண்ணால் நான் சீட்டை நாங்கள் பார்த்தேன்.
ம். ம்.
முன்னாடி நின்றுட்டு இருக்கிறனால குளுக்கிறப்ப அந்த சீட்டில் நானே பார்த்தேன். அவர் அங்கே தான் அடக்கம் பண்ணணும். அங்கே அடக்கம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உலகத்துல சந்து பொந்து முடக்கம் தெரியாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு அவருடைய புகழ் பரவி போச்சு.
ம்.
ஏன்னா அந்த இடத்துக்கு யார் யார் தேடி போறாங்களோ, ஏங்க எத்தனை நடிகர், நான் இப்போ வந்து இன்னைக்கு வேணுமா நம்ம சொல்லலாம், நடிகர் வந்து ஃபேமஸ் ஆனாங்கன்ட்டு. சூர்யா சார்லாம் நிறைய டைம் வந்திருக்காரு.
தெரியும், தெரியும்.
யோகி பாபு எனக்கு தெரிஞ்சு கண் கூட நான் இருக்க அன்னைக்கு யோகி பாபு சார் ஐயா வந்தார்.
ம்.
இது மாதிரி நிறைய இவங்கெல்லாம் இப்போ புதுசாக வந்தாங்க. ஆனால் சூர்யாவல் சார்லாம் வந்து முதல்ல ஸ்டார்டிங்லேயே அவர்கிட்ட வந்து படம் ஃபெயிலியர் ஆகி போன அன்னைக்கு அவரை வந்து பார்த்துட்டு போய் தான் படமே ஹிட் ஆச்சு.
ம்.
இதெல்லாம் கதை, நடந்த கதை.
ம். நீ ஊர்ல இருந்தாலும் தெரியும். சூர்யா, கார்த்தி 2 பேருமே வந்திருக்காங்க நடிகர்கள்.
வந்திருக்காங்க, இதெல்லாமே நடந்த கதை. இன்னைக்கு அந்த கோயிலுக்கு தனியா அரசு அங்கீகாரம் பெற்ற பஸ்ஸே 3 பஸ் 4 பஸ் விட்டுட்டாங்க.
ம்.
ஆட்டோக்காரங்க அவரை நம்பி நிறைய பேர் பிழைக்கிறாங்க, நிறைய கடைகள் இருக்கு.
ம்.
அப்போ அவர் இறந்த அன்னைக்கு கரெக்டாக ஒரு 10க்கு 10ங்க ஒரு குழியெல்லாம் வெட்டி அதை கருங்கலெல்லாம் கட்டி ஃபுல்லாக துண்ணூறாக போட்டு கொட்டி அவரை உட்கார வச்சு இதெல்லாம் அடக்கம் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு மிகப்பெரிய அந்த இதில் ஜேசிபியில் அவரை பெரிய ஒரு கிரானைட் கல் வச்சு லாக் பண்ணி மூடுறாங்க.
ம்.
எனக்கு கிடைச்ச பாக்கி என்னன்னா, நீங்கள் அந்த வீடியோவை மட்டும் உத்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கல்லை போட்டு மூடுறாங்கல்ல, அந்த கல்லை போட்டு மூடுறப்ப அந்த கல்லுக்கு சைடு பேக்கிங் பண்ணுவாங்க, கலவையெல்லாம் வச்சு இப்படி பேக்கிங் பண்ணுவாங்க.
ம்.
அந்த வேலை எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு.
ம். நீங்கள் பண்ணீங்களா அது?
நீங்கள் வீடியோ இன்னைக்கு எடுத்து பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க, தெரியும்.
உங்கள்கிட்ட இருக்க அந்த வீடியோ இருக்கா?
அந்த வீடியோ அந்த இதெல்லாம் எடுத்தாங்கல்ல, அதில் நீங்கள் பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா காரச்சட்டியில் அந்த கலவை அள்ளிட்டு வந்தது நிறைய பேர்த்துக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
இது வந்து உங்களுக்கு தெரியும், என்னை சார்ந்தவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ம். ம்.
அன்னைக்கு அப்புறம் இருப்பாங்கல்ல, நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, எனக்கு மட்டும் கிடைக்கல.
ம். ம்.
அப்போ ஒரு 10-20 பேர்த்துக்கு கிடைச்சிச்சு.
அதில் நம்ம ஒரு ஆள்.
அதுல ஒரு நம்ம ஒரு ஆள் கலவையை கையில எல்லாம், அதுல கொஞ்சம் முக்கியமா அந்த வேலை செஞ்சவங்களுக்கு அந்த கரண்டி கிடைச்சிருக்கும்.
ம். ம். ம்.
நம்மள மாதிரி ஆளுக்கு அந்த சட்டியில கலவி அள்ளி கொண்டே கொடுத்துட்டு அந்த கலவையை வச்சு கையில வச்சு இப்படி அப்பி இந்த வேலை எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிது.
ம். ம்.
அவருடைய நிறைவு அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்த அதை ஃபில் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
அப்ப இவருடைய மகத்துவம் என்னன்னா, அந்த கோயில்ல புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் வந்து மேக்சிமம் பெரிய அவருடைய அந்த குரு பூஜை விழாங்கிறது அப்பதான் நடக்கும்.
ம். ம்.
அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரங்கிறது அவ்வளவு வேல்யூபுளான நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம்.
ம்.
அப்ப யாராரு இந்த சித்தரை வழிபட்டா, எல்லாரும் வழிபட்டா யோகம்.
ம்.
இன்னும் பர்டிகுலரா உங்களுக்கு நிலம் அமையல, எனக்கு வாழ்க்கையில வீடே அமையல, சொத்தே அமைய மாட்டேங்குது, அவங்க யார் யார் வழிபடலாம், எந்த நட்சத்திரத்துக்காரங்க?
ம். ம். ம்.
ஐயா எனக்கு ஏகப்பட்ட கடன், கடனால நான் தவிக்கிறேன், கஷ்டத்தால துடிக்கிறேன், எந்தெந்த நட்சத்திரத்துக்காரங்க போகலாம். அதே மாதிரி எனக்கு தீராத நோய், தீராத பிரச்சனை, தீராத கடன், இவங்க எல்லாமே நான் வாழ்க்கையில பணப்பற்றாக்குறையில் இருக்கிறேன், நோய் பற்றாக்குறையில் இருக்கிறேன், இல்லை வாழ்க்கையில நிலம் அமையல, பூமி அமையல, சொத்து அமையல, இப்படி எல்லாம் இருக்கிறவங்க நான் ஒரு பர்டிகுலரா எல்லாத்துக்குமே சிறப்பு தரும். நான் சொல்லக்கூடிய நட்சத்திரம் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 12-15 நட்சத்திரம் சொல்றேன்.
ம்.
இந்த நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு திருமணம், அடுத்தது வீடு, கடன், நோய் தொந்தரவு இருக்கிறீங்கன்னா அவரை போய் கெட்டிய காலை பிடிச்சிக்குங்க,
ம். குழந்தை பிறப்புக்கு அது பெரிய ஸ்தலம் தானுங்கய்யா. ம்.
கெட்டிய காலை பிடிச்சிக்குங்க.
ம்.
நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் இப்போ சொல்ல போறேன்.
ம்.
அந்த நட்சத்திரத்துக்காரங்க எல்லாமே நீங்க அவரை பிடிச்சிங்கன்னா அடுத்த உடனே ரிசல்ட்.
ம்.
அப்ப இதுல சூரியனோட நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, கிருத்திகை உத்தரம் உத்தராடம், இந்த நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஒரு மனுஷனுக்கு என்ன பிரச்சனை, பணம், குடும்பம், திருமணம், ஒரு வீடு, நல்ல ஒரு ஆரோக்கியம், இதுதான்.
ம். உத்திரம், உத்திராடம். ம். ம்.
கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க கணக்கம்பட்டி சித்தரை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. இதுல என்ன ஒரு நீங்க ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, எப்பயுமே தன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் அவரை வழிபட்டீங்கன்னா, பொதுவா அவரு எந்த நாள் போனாலும் சிறப்பு தான்.
ம். ம்.
நீங்க அமாவாசை தான் போகணும், பௌர்ணமி தான் போகணும் அப்படின்னு இல்லை. இப்போ நீங்க அமாவாசை என்ன போனீங்கன்னா அன்னைக்கு ஏன்டா கோயிலுக்கு வந்தங்கிற மாதிரி ஆகி போயிடும்.
ம்.
அப்ப என்னன்னா அளவு கடந்த கட்டுக்கடங்காத கும்பலா இருக்கும். அப்ப நீங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் மனசார அவர்கிட்ட உட்கார்ந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் சூரியன்னா ஒரு மண்ணு விளக்குல நல்ல ஒரு தீபத்தை பசு நெய்யில தீபத்தை ஏற்று அவர் முன்னாடி நல்லா உட்கார்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவையை மனசார வேண்டி நீங்க அவரை வந்து ஒரு வளம் அந்த சித்திர மூட்டசாமிகளை நீங்க கிரிவலம் மாதிரி ஒரு சுத்தி வந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில என்ன வேண்டுதல் வந்ததோ கேட்குறீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும்.
சூரியன் நட்சத்திரக்காரர்களுக்கு.
கிருத்திகை உத்தர உத்திராட நட்சத்திரம் உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க.
ம். ம். ம்.
நீங்க மற்ற நாளெல்லாம் நீங்க நான் சொல்றேன்னா இது அனுபவத்துல தான் சொல்றேன். இப்போ நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதகம் பார்க்க வந்தவங்க, வாஸ்து பார்க்க வந்த வாடிக்கையாளர்களுக்கு, சார் நான் அமாவாசைக்கு எல்லாமே போறாங்களே, கூட்டம் நிறைய இருக்கு, பௌர்ணமிக்கு போறாங்களே நிறைய கூட்டமா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் நீங்க போகணும்னு ஒரு கட்டாயம் இல்லை.
ம்.
அது நீங்க அங்கே போறது போகாது உங்களுடைய ஒரு திருப்திக்காக.
ம்.
ஆனா உங்களுடைய பிரச்சனைகளை அவரை வழிபட்டா, அது இல்லாம நான் சொல்லக்கூடிய நட்சத்திரக்காரங்கள்லாம் அவரை போய் கெட்டியா பிடிச்சிக்கிட்டே ஜெயிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா சூரியனுக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு தொடர்பு லிங்க் இருக்குது.
ம்.
அந்த இடத்துலயே ஒரு வாஸ்து பலம் இருக்குது தெரியுங்களா?
அது தெரியாதே. ம்.
ஒரு இடத்துல எப்பயுமே நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தெற்கு மேற்கு உயரமாக இருந்தா அந்த இடம் டெவலப் ஆகும்.
ம்.
கணக்கம்பட்டி மூட்டைகளோட சாமிகளுடைய சமாது இருக்கக்கூடிய அந்த ஆசிரமத்துக்கு அப்படியே தெற்கு பக்கம் மேற்கு பக்கமான தென்மேற்கு மூலை பார்த்தீங்கன்னா பழனி மலையுடைய முருகனுடைய கோபுரம் மிகப்பெரிய அளவுக்கு பெரிய மலை இருக்கும்.
ம்.
அப்ப தெற்கு மேற்கும் இயற்கையாகவே உயரமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ம். ம்.
நீங்க நேரா அவருடைய டைரக்ஷனுக்கும் அந்த தென்மேற்கு மலையுடைய முருகனுடைய பார்வை மூட்டசாமிகளுடைய விழுந்திருக்கும்.
ம். ம்.
அப்ப முருகன்னா யாரு? நிலத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான்.
ம். ம்.
நிலம் அமையல, வீடு அமையல, சொத்து அமையல, உங்க வீட்டுல வாஸ்து தோசை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
வாடகை வீடா இருக்குது, சொந்த வீடா இருந்தாலும் நீங்க ஆல்டர் பண்ணலாம். வாடகை வீடா இருக்குது, ஆல்டர் பண்ணவே முடியாதுங்க. நான் ஒரு 10 லட்ச ரூபா அங்க கொடுத்துட்டேன், வாங்க முடியாது, நான் அந்த வீட்டில் வாழ்ந்தாங்கன்னு போங்க, நேராக போங்க, மூட்டசாமிகளை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, அவரை வழிபட்டு உங்களுடைய கதைகளை பூரா அங்கே சொல்லிட்டு வாங்க.
ம். ம்.
வாஸ்து வந்து அந்த இடத்த கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காது.
ம்.
அடுத்தது செவ்வாயோட நட்சத்திரத்துக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரத்துக்காரங்க எல்லாமே ஒரு பொண்ணுடைய ஜாதகம், ஒரு பொண்ணு வச்சுக்கோங்க, மிருக சீரிடம் சித்திரை அவிட்டமா இருக்குது.
ம்.
செவ்வாய்னா யாரு? கலஸ்தரக்காரகன்.
ம்.
கல்யாணமே அந்த பொண்ணுக்கு அமைதியில்லைன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மிருக சீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்கார பொண்ணு நீண்ட நாளாக திருமண தடை இருக்குது, திருமணத்துல மக்கர் ஆகிட்டே இருக்குது, இல்லை தன்னுடைய கணவன் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்குது. இப்படியெல்லாம் உங்க ஜாதகத்தில் இருந்தால் பெண் ஜாதகத்தில் அவரை கூப்பிட்டுக்கிட்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு மூட்டசாமி கிட்ட போய் உட்கார்ந்து நல்லா வணங்கி பாருங்க. உங்க கணவருடைய புத்தி அவர் மாற்றி அனுப்பிச்சுட்ருவார்.
ம்.
நான் நம்புறேன், நிச்சயமா நான் நம்புறேன்.
ம். ம். நீங்க அனுப்பிச்சிருப்பீங்களா? உங்கள்கிட்ட வர்றவங்க நிறைய பேர் போயிருக்காங்க.
அதை நான் நம்புறேன். அதை மாதிரி நடந்தனால தான் இந்த விஷயத்தை நம்ம பேசுறோம்.
சரி, சரி, சரி. ம்.
ஒரு பொண்ணு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தது.
ம்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. முதல்ல எடுக்கிறப்பெல்லாம் அந்த பிள்ளை உயிரே உயிரேன்னு தான் கூப்பிடுவானா. இப்போ வந்து வேற மாதிரி பேசுறான்.
ம்.
அவங்களுக்குள்ள வந்து ஒரு உறவு முறைகள்ல ஒரு பிரச்சனை. நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம், ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டோம், அதனால தான் இப்படியெல்லாம் இருக்குமோ என்னமோ தெரியலைங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதமா அந்த ஜாதகம் பார்க்கறது இதெல்லாம் உற்று, அந்த விஷயத்தையே உற்று.
ம்.
நீ உனக்கு நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டு உனக்கு சொல்கிறேன், நீ அது மாதிரி பண்ணு, 100% உனக்கு சக்ஸஸ் ஆகுன்னு சொன்னேன்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு என்ன நட்சத்திரம் தெரியுங்களா? அதாவது மிருகசீரிட நட்சத்திரம் தான். அந்த பொண்ணுக்கு கேது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தது.
ம்.
அந்த பொண்ணோட ஜாதகத்துல கேது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தது.
ம்.
அதே கேது அந்த பொண்ணு இருக்கக்கூடிய திசையிலிருந்து தென்மேற்கு மூலையில இருந்தது.
ம்.
அப்ப அந்த பொண்ணு இருக்கக்கூடிய இடத்துல தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய கேது யாரு அப்படின்னா, சித்தர் யாருன்னா கணக்கம்பட்டி சாமி தான்.
ம்.
நீ அங்க வீட்டுக்காரர் உன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்தை தண்ணி கூட்டிட்டு போ, நீ நல்லா உட்கார்ந்து கேதுன்னா 7 7 மண்ணு விளக்குல தீபத்தை போட்டு நீ என்கிட்ட சொன்ன விஷயத்தை பூரா அவர்கிட்ட சொல்லு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அவர் நீ சொல்றதுக்கு ஏதாச்சும் ஏட்டிக்கு போட்டி பேசினாருன்னா நீ என்கிட்ட வா, உன் ஜாதகம் பார்த்த பணத்தை கூட நீ வாங்கிட்டு போயிரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போய் கரெக்டாக ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு 3 மாதம் போச்சு தொடர்ந்து கரெக்டாக அதே ஃபாலோ பண்ணுச்சு.
ம். ம்.
கரெக்டாக வந்ததுக்கப்புறம் இப்போ கணவன் வந்து உருப்படியாக வேலைக்கு போகிறாருங்க. எங்களுக்குள்ள பெருசாக பொருளாதார ரீதியில் முன்ன பின்ன இருந்தாலும் குடும்பத்தில் நாங்கள் சண்டை இல்லாமல் பழையபடி ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லிச்சு.
ம். ம்.
அப்போ இது எவ்வளோ அவர் அந்த சித்தருடைய வழிபாடு எவ்வளோ பெரிய அவங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்குது.
நிச்சயமா, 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 நிச்சயம்.
குரு நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
குரு நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ம்.
இந்த நட்சத்திரத்துக்காரங்க கெட்டியாக பிடிச்சிங்க அவரை.
ம்.
முதல் தரத்தில் அவர் எதுக்கு நீங்கள் கெட்டியாக பிடிக்கணும்னா, குருனா பணத்துக்கு சொந்தக்காரரு, கேது அப்படின்னாவே உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 4வதாக வரும்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு வீடு என்கிட்ட பணம் கோடிக்கணக்கில் இருக்குதுங்க, 50 லட்சம் 60 லட்சம் வீட்டுக்குன்னே நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாச்சு எடுத்து வச்சு.
ம்.
வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், ஆனால் சொந்த வீடு என்னால் கட்ட முடியல. இது மாதிரி நிறைய பேர்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு நிலம் இருந்து வீடே கட்ட முடியலைங்கிறவங்க நேராக உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நேராக போய் அவரை கெட்டியாக பிடிங்க.
ம்.
3 மண்ணு விளக்கு மட்டும் ஏற்றுங்க.
ம்.
சுத்தமான பசு நெய்யில் ஏற்றுங்க.
ம்.
அது தாமரத்தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, பஞ்சு திரி, இந்த 3 திரியும் சுத்தமான பசு நெய்யில் 3 விளக்கு உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போட்டு மூட்டை சாமிகளை பார்த்து, எனக்கு ஒரு வீட்டை பார்த்து நீ எனக்கு கட்டி கொடு, ஒரு வீட்டில் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடு, அந்த வீட்டின் மூலம் எனக்கு ஒரு மன மகிழ்ச்சி கொடு அப்படின்னு உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு 3 டைம் நீங்கள் அவரை போய் கேட்டு வந்து பாருங்களேன்.
ம்.
4வது மாதம் உனக்கு வீடு கட்டுறதுக்கு யோகம் தன்னைப்பால வரும், கண்டிப்பாக வரும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். வேற எந்த நட்சத்திரக்காரர்கள் போகலாம்?
இந்த குருவுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, புதனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்களா, ஆயில்ய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்.
ம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ம். ம்.
கடனை என்னால் கட்டவே முடியலைங்க, கடன் ரீதியான நான் பாதிப்பில் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், உடல் ரீதியான பாதிப்பில் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
இவங்க எல்லாமே கரெக்டாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு 5 மண்ணு விளக்குல சுத்தமான நல்ல நெய்யில தீபம் போடுங்க.
ம். ம்.
போட்டு பண ரீதியான விஷயத்துக்கும் குடும்ப ரீதியான விஷயத்திலையும், குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்குது, குழந்தைங்க சொல்ல பேச்செல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க நீங்கள் அவரை போய் பார்த்து தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசுனது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு கண் கூட நடந்த விஷயத்த பேசணும்.
ம்.
இந்த காதால கேட்குறங்கிற ஒரு விஷயமெல்லாம் இருக்குமில்ல, அந்த ஒரு விஷயத்தையும் சொன்னா தானே மக்களுக்கு தெரியும்.
ம். ம். ஆமா. ம்.
கண்ணால் நம்ம சொல்லிட்டோம். இப்போ நெருங்கிய நண்பர், இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப நான் அதை கேட்டுத்தான் ஆகணும், அவருக்கு நடந்தது அப்படின்னு.
ம். ம்.
ஒருத்தர் அவர் என்கிட்ட சொன்ன விஷயம்தான், அவர் சொல்லணும்னு யாரையும் வந்து ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணணும்னு அவசியமே இல்லையா. என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னங்க நீங்கள் அடிக்கடி இங்கே வந்திருக்கிறீங்க, எல்லாம் எதா இருந்தாலும் பண்ணுறீங்கன்னு கேட்குறப்ப, ஐயா எனக்கு வயிற்றுல வந்து ஒரு கட்டி இருந்தது, அது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் ஸ்கேன் பண்ணி போய் பார்த்தேன், அதே மாதிரி கட்டி இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நிறைய செலவாகுன்னு சொன்னாங்க. நானும் பொழுது பணத்துக்கு கணத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஆயத்தமெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கிடையில் எங்கள் ஊரில் ஒரு ஆன்மீகவாதி சொன்னார், நீங்கள் மூட்டை சாமிகளை போய் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போங்க, உங்களுக்கு அது ஒரு சாதகமாக இருக்குன்னு சொன்னார்.
ம். ம். ம்.
நானும் அதே மாதிரி மூட்டை சாமிகளை போய் பார்த்தேன். அவர் கோயம்புத்தூர்.
ம். ம்.
அவர் சொன்ன விஷயம் என்ன, அதாவது வந்து உடல் ரீதியான பிரச்சனை எந்த, அவர் ஒரு பாஷையில் பேசுவார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் தீர்த்துக்கலாம்டா போடா அப்படின்ட்டாரா.
ம். ம்.
அவர் போய் அவரை தரிசனம் பண்ணி எல்லாம் பார்த்து பண்ணதுக்கு அப்புறம் மறுக்கு போய் ஸ்கேன் பண்ணியிருக்காப்புல, அந்த வயிற்றுல கட்டி இல்லைங்கிறாருங்க அவரு.
ம்.
ம்.
ஆனா பார்க்குறவங்க அதாவது இந்த கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் இவங்கெல்லாம் தேவையில்லாம சும்மா பீலா விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா இது பீலா கிடையாது, இது நடந்த உண்மை.
ம். இல்ல, இது மாதிரி நிறைய அதிசயங்கள் நடந்திருக்குங்க.
அவரு நிறைய நடந்திருக்குதுங்க.
ம். ம்.
அவரு அந்த கட்டி இப்போ வந்து ஸ்கேன்ல பெருசா தெரியலங்க, குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாரா.
ம்.
கட்டி கொஞ்சம் கம்மியாயிருச்சு, அடுத்த டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாங்கிறாரா.
ம்.
தொடர்ந்து இவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போய் பார்க்குறா, அந்த கட்டி கரைஞ்சி போச்சுங்களா.
ம்.
இது எப்படி கரையும்?
ம்.
அப்ப மூட்டை சாமிகளுக்கு தன்னை அறியாமல் முருகனுடைய அருளும் அந்த ரிஷிகளுடைய ஞானிகளுடைய பரிபூரண சித்தி பூராமே மூட்டை சாமிகிட்டு இருக்குது.
ம்.
அப்ப நீங்க எல்லா நட்சத்திரத்துக்காரங்களும் போகலாம். நீங்க இந்த பௌர்ணமிக்கு தான் அமாவாசைக்கு தான் போனா உங்களுக்கு யோகம்னு தயவு செய்து நினைக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு பிரச்சனைனா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
இப்போ ஒருத்தர் டாக்டரை பார்க்க போறோம் அப்படின்னம்னா நீங்க பாட்டுக்கு உங்க சௌரியத்துக்கு போகக்கூடாது. மதுரையில விஜய் டாக்டர் விஜயம் அப்படின்னு 1ஆம் தேதி டு 3ஆம் தேதினா நீங்க 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி அன்னைக்கு போனீங்கன்னா தான் அந்த டாக்டர் பார்க்க முடியும்.
ம்.
அந்த டாக்டரோட ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். 4ஆம் தேதி போனீங்கன்னா அவர் வேற ஊர்ல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
அது மாதிரி மூட்டசாமிகளோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்க எல்லாருமே அந்த நாள் போகணும் இந்த நாள் போகணும்னு எல்லாத்துட்டையும் கருத்து வேறுபாடு இருக்குது. நீங்க அதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தன்னைக்கு போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அவரை வழிபட்டீங்கன்னா கேட்டது கிடைக்கும் சர்க்குரு பகவான்.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப அழகா சொன்னீங்க. நிறைய விஷயங்களும் பேசியிருக்கோம் மூட்டசாமியை பத்தி. ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க.
இந்த நேரத்துல அவரு பிறந்த ஊர்ல நான் பிறந்ததுக்கு எனக்கு ஒரு புண்ணியம், எனக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
உண்மை, உண்மை. நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றியா. சுகமே சொல்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.